எங்கள் தெய்வம் ஸ்ரீ சாயி, எல்லாம் நீயே ஸ்ரீ சாயி. பொங்கிடும் கருணை ஸ்ரீ சாயி, புண்ணியமூர்த்தி ஸ்ரீ சாயி. கண்ணில் கனிவை காட்டுகிறாய், கவலைகள் எல்லாம் மாற்றுகிறாய், மண்ணில் நிம்மதி கூட்டுகிறாய், மனதில் தீபம் ஏற்றுகிறாய். சிவனும் திருமாலும் உன் வடிவம், கோரிக்கை தவறாது நிறைவேறும். ஆதரவளிக்கும் ஸ்ரீ சாயி, அபயம் நீயே ஸ்ரீ சாயி. உன் கோவில் வந்தால் குறையில்லை, ஊழ்வினை என்பது இனி இல்லை. வந்தோரின் வாழ்வில் தடையில்லை, வழங்கிடும் அருளுக்கு அளவில்லை. உங்கள் தெய்வம் ஸ்ரீ சாயி, எல்லாம் நீயே ஸ்ரீ சாயி. பொங்கிடும் கருணை ஸ்ரீ சாயி, புண்ணியமூர்த்தி ஸ்ரீ சாயி. பாபா பாபா உன் பெருமை பாட பாட தரும் இனிமை, குறைகளை நீக்கும் ஸ்ரீ சாயி, கொடுப்பாய் அருளே ஸ்ரீ சாயி. அன்போடு எம்மை காப்பாயே, ஆயிரம் நன்மைகள் சேர்ப்பாயே. ஆலயம் வந்தோம் ஸ்ரீ சாயி, அமைதியின் உருவே ஸ்ரீ சாயி. எங்கள் தெய்வம் ஸ்ரீ சாயி, எல்லாம் நீயே ஸ்ரீ சாயி. பொங்கிடும் கருணை ஸ்ரீ சாயி, புண்ணியமூர்த்தி ஸ்ரீ சாயி. புண்ணியமூர்த்தி ஸ்ரீ சாயி, புண்ணியமூர்த்தி ஸ்ரீ சாயி.